அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி சேமியாவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு சேமியா, கஸ்டர்ட் பவுடர், பட்டர், சீனி இந்த நாலு பொருட்கள் இருந்தால் போதும். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சூப்பராகவும் நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் பண்டிகை காலங்களில் கூட இந்த ஸ்வீட் வந்து செய்யலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு குனாஃபா சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கிற சேமியா பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்குது. இந்த சேமியா ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஆனாலுமே நம்ம திரும்ப ரோஸ்ட் பண்ணி தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த பேக்கெட்டை கட் பண்ணிவிட்டு இந்த சேமியாவை நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது அப்படியே ஒரு பெரிய ரோலாக இருக்குது. இது வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நெய்யில் வறுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கிற உப்புமா பண்ணுற சேமியாலையுமே இந்த ஸ்வீட் வந்து நம்ம செய்யலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சேமியா எல்லாத்தையுமே நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நான் உடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பெரிய ரோலாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே இதை பண்ண முடியாது. இதை நைஸாக இருக்குது. நீங்கள் கையில் லைட்டாக கட் பண்ணாலே ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதை உடச்சி எடுத்துடலாம். இப்போ பொறுமையாக இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் நம்ம எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே ரொம்ப பொடிசாக நொறுக்கிட வேண்டாம். இது வந்து கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சேமியா நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஐம்பது கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ நெய்யோட பட்டர் சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நெய்யிலே நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்க போகிறோம். சாதாரணமாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா சேமியா அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இதை நல்லா நெய் ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு பொன்னிறமாக தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை நம்ம லோ ஃப்ளேமில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா இந்த சீனி வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்சி ஸ்வீட்டோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம சீனி சேர்த்ததுனால தண்ணிலாம் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. அந்த ஆவியிலே சீனி வந்து நல்லா கரைஞ்சி நல்லா சாஃப்டாக சேமியா வந்து கொஞ்சம் ரெடி ஆயிரும். சாஃப்டானா ரொம்ப சாஃப்டாகிடாது. சீனி வந்து நல்லா சேமியா ஃபுல்லாக கரைஞ்சி கோட்டாகி இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா க்ரென்ச்சியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இந்த ஸ்வீட்க்கு வந்து ஒரு முக்கியமான கஸ்டர்ட் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை தண்ணியில் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். இது காய்ச்சின பால் தான். இப்போ கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்ச கஸ்டர்டை இந்த பாலோட சேர்த்துட்டு நீங்கள் கை விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கஸ்டர்ட் வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இது கூடவே நம்ம தேவையான அளவு சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கஸ்டர்ட் வந்து நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த கஸ்டர்டோட ஒரு ஐம்பது கிராம் பட்டர் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கஸ்டர்ட் வந்து நல்லா சூடு ஆறட்டும். அவ்வளோதான். நம்ம ஸ்வீட் வந்து ஒரு பிளேட்டில் தான் அரேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்லேயே ரெடி பண்ணியிருந்த சேமியாவை ஃபஸ்ட் லேயருக்கு நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட் லேயர் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக வர மாதிரி கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் இந்த மாதிரி அழகாக ரவுண்டாக நம்ம இதை போட்டுக்கலாம். கையில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போது இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே செகண்ட் லேயராக நம்ம இந்த கஸ்டர்ட் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கஸ்டர்டில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் அந்த ஃப்ளேவரை இந்த கஸ்டர்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கஸ்டர்ட் வந்து ஃபுல்லாக போட்டுட்டோம். செகண்ட் லேயர் ஃபுல்லாக கஸ்டர்ட் போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்த வேண்டாம். சூடு ஆறுனதுனால கஸ்டர்ட் வந்து நல்லா கெட்டி ஆகியிருக்கு. இன்னுமே சூப்பராக கெட்டி ஆகிடும் பாருங்கள். இப்போ மூணாவது லேயராக திரும்பவும் நம்ம சேமியாவை வந்து ஃபுல்லாக போட்டுக்க போகிறோம். மூணாவது லேயர் போடும்போது கையில் ரொம்ப நீங்கள் அழுத்தக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் மேலே போட்டு மட்டும் விட்டால் போதும், அவ்வளோதான். ஃபைனலாக இதில் பொடிசாக கட் பண்ண பாதாம் முந்திரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பட்டர் குனாஃபா ரெடி. இந்த ஸ்வீட்டை பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுக்கும்போது இது சூப்பராக செட் ஆயிரும். நம்ம சென்டரில் சேர்த்துருக்க கஸ்டர்ட் வந்து நல்லா செட் ஆகிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கத்தியில் தான் பீஸ் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். சேமியா அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பிளேட்க்கு எடுத்து சர்வ் பண்ணலாம். சேமியா வறுக்கும் போதும் பட்டர் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா கஸ்டர்ட் ரெடி பண்ணும்போதும் கஸ்டர்ட்லேயுமே நம்ம பட்டர் சேர்த்துருக்கனால ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த பட்டரோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு குனாஃபா ஸ்டைலில் தான் இருக்கும். பட் குனாஃபாக்கு சுகர் சிரப் சேர்த்துப்போம். இதில் வந்து நான் சுகர் வந்து சேர்த்து அப்படியே நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு நாலு பொருட்கள் இருந்தால் போதும். கடையில் அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. வீட்லேயே ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நிறைய சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு ஜாசி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.